பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பினுடைய இரண்டாவது பாடம் துரூஸுல் லுகதில் அரபிய்யா எட்டாவது தம்ரின் முதல் பார்க்க இருக்கின்றோம். பாரக்கல்லா ஃபீக்கும். எட்டாவது தம்ரின் முதல் இடம்பெறக்கூடிய பயிற்சிகள் அதத், அதத் முரக்கப் 11லிருந்து 20 வரைக்கும் உண்டான பயன்பாடு என்ன, அது தொடர்பான பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது. இக்ரா மா எலி யா உஸ்தாத், பின்வரக்கூடியதை படிங்கள் உஸ்தாத். பாரக்கல்லா ஃபீக்கும்.
11 طالبا.
மஅல் மானா.
11 மாணவர்கள்.
மாணவர்கள். இங்க வந்து நம்ம ஏற்கனவே படித்த அந்த சட்டத்தை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். 11 12 இந்த ரெண்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மஅதூத் இதுக்கு இந்த பகுதி நம்ம தெரிந்து கொள்ளணும். இது வந்து அல் அதாதுல் முரக்கபத்து இணைக்கப்பட்ட அல் அதாதுல் முரக்கப இணைக்கப்பட்ட எண்கள். இதுல வந்து இது முதல் பகுதி, இது இரண்டாம் பகுதி, இது மஅதூத் எண்ணப்பட்டது. இந்த 11 12 மஅதூதுக்கு தோதுவாகவே முதல் பகுதியும் இரண்டாம் பகுதியும் இருக்கும். பாருங்க, மஅதூத் என்னவாக இருக்குது? முதக்கரா இருக்குது. அதே போலவே அததும் முதல் பகுதியும் இரண்டாம் பகுதியும் முதக்கராக வருகிறது. இது 11 12 இந்த ரெண்டுல மட்டும்தான் இந்த சட்டம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். படிங்க இப்ப.
12 طالبا 12 மாணவர்கள். 13 طالبا 13 மாணவர்கள்.
13ல இருந்து 19 வரைக்கும் மஅதூதுக்கு இரண்டாம் பகுதி இந்த மஅதூதுக்கு தோதுவாக இருக்கும். முதல் பகுதி யுஹாலிஃபு மாற்றமாக இருக்கும். இரண்டாம் பகுதி இதுக்கு யுவாஃபிகு தோதுவாக வரும். படிங்க.
13 طالبا 13 மாணவர்கள். 14 طالبا 14 மாணவர்கள். 15 طالبا 15 மாணவர்கள். 16 طالبا 16 மாணவர்கள். 17 طالبا 17 மாணவர்கள். 18 طالبا 18 மாணவர்கள். 19 طالبا 19 மாணவர்கள். 20 طالبا 20 மாணவர்கள்.
மாணவர்கள்.
இங்கே கவனிக்க வேண்டும், மஅதூது என்னவாக வருகிறது? மன்சூபாக முஃப்ரதாக வருகிறது. அடுத்து ஒன்பதாவது பயிற்சி. இக்ரா மா யலி, பின்னால் வரக்கூடியவைகளை படி. சும்ம பிறகு, உக்துபுஹு அவற்றை நீ எழுது, மஅ கிதாபத்தில் அர்காமில் வாரிதத்தி ஃபீஹி பில் ஹுரூஃப், அதில் வரக்கூடிய எண்களை எழுத்துக்கள் வடிவில் என்ன செய்யுங்க, எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. மஅ கிதாபத்தில் அர்காமில் வாரிதத்தி ஃபீஹி, அதில் வரக்கூடிய எண்களை பில் ஹுரூஃப் எழுத்துக்களால் எழுதுவதுடன் பின்வரக்கூடிய பயிற்சிகளை எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எழுதுங்க, சொல்லுங்க.
في الفصل 19 طالبا.
திஸ்அத அஷர தாலிபன், கரெக்ட். ஏன் இங்க திஸ்அத சொன்னீங்க, பெண்பலா சொன்னீங்க?
ஏன்னா 13லேருந்து 19 வரையும் உள்ள எண்களில் ஜுசுல் அவ்வல் அததுல வந்து
யுகாலிஃப் மாற்றமாகலாம், மாற்றமாகலாம்.
எண்ணப்பட்டதுக்கு மாற்றம் வரும்.
திஸ்அத அஷர நம்ம இப்படி எழுதணும்.
عشرة.
இந்த மாதிரி எழுத சொல்றாங்க. நான் ஃபர்ஸ்ட் இது மட்டும் எழுதுறேன், என்ன லேட் ஆகுது. அஷர. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த மாதிரி எழுதி கொள்ளுங்க. அஷர தாலிபன், இந்த இடத்துல தாலிபன், இங்கே தாலிபன் எழுதி கொள்ளுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்த ஷேக்.
عندي 15 طالب. ஒரு நிமிஷம். عندي 15 طالبا، سوري، عندي 15 خمسة.
ஹம்சவா ஹம்சதவா?
عندي 15 كتابا باللغة العربية و12 كتابا باللغة الفرنسية. என்னிடத்தில் 15 அரபி மொழி புத்தகம் இருக்கின்றது. மேலும் 12 பிரெஞ்சு மொழி புத்தகம் இருக்கின்றது.
இருக்கின்றது. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஆனால் நீங்கள் ஒன் டைம் படித்தாலும் நல்ல முறையில் நீங்கள் பதிய வைத்து படிக்கிறீர்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து
رأى يوسف عليه السلام في المنام 11 كوكبا. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கனவில் 11 நட்சத்திரங்களை பார்த்தார்கள்.
பார்த்தார்கள்.
عندي 20 ريال 20 வருமா?
இந்தி இஷ்ரூன, ஏன்னா மஃஊலுடைய இடத்திலும் மன்சூபுடைய இடத்திலும் மஜ்ரூருடைய இடத்திலும் தான் இஷ்ரீன். இங்க மர்ஃபூ இடத்துல வருது, சரிங்களா? அப்ப இங்க எப்படி சொல்ல வேண்டும்?
عندي 20 ريالا.
ரியாலன்.
என்னிடத்தில் 20 ரியால் இருக்கின்றது.
كم فندقا في هذا الشارع؟ فيه 13 فندقا. இந்த தெருவில் எத்தனை ஹோட்டல்கள் இருக்கிறது? இதில் 13 ஹோட்டல்கள் இருக்கின்றது. في هذه المدينة 14 مسجدا. இந்த நகரத்தில் 14 தானே சார்? 14 பள்ளிகள் இருக்கின்றன. சமனு ஹாதல் கிதாபு 17.
ثمن هذا الكتاب، ثمن مبتدا، هذا الكتاب هذا مضاف، مضاف إليه، ثمن مضاف، هذا مضاف إليه، مبدل الكتاب بدل.
ثمن هذا الكتاب 17 ريالا. இந்த புக்கினுடைய விலை 17 ரியால்கள். في هذا الكتاب 20 أو 20.
20.
20.
ஏன்னா இது வந்து في حرف جر شبه جملة خبر مقدم، هذا مجرور مجرور مبدل الكتاب بدل. 20 என்பது முபத்ததா முஅக்கர்.
في هذا الكتاب 20 درسا. இந்த புத்தகத்தில் 20 பாடங்கள் இருக்கின்றன.
இருக்கின்றன.
في السنة 12 شهرا. ஒரு ஆண்டில் 12 மாதங்கள் இருக்கின்றன.
இருக்கின்றன. அடுத்து இக்ரா மா யலி, பின்வரக்கூடியதை படிங்க.
الدرس الأول முதல் பாடம், الدرس الثاني இரண்டாவது பாடம், الدرس الثالث மூன்றாவது பாடம், الدرس الرابع நான்காவது பாடம், الدرس الخامس ஐந்தாவது பாடம், الدرس السادس ஆறாவது பாடம், الدرس السابع ஏழாவது பாடம், الدرس الثامن எட்டாவது பாடம், الدرس التاسع ஒன்பதாவது பாடம், الدرس العاشر 10வது பாடம்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து அல் அவ்வலு முஅன்னசுஹு ஊலா. அவ்வலுடைய முஅன்னஸ் என்ன? ஊலா. நகூலு நாம் சொல்வோம், அத்தாலிபுல் அவ்வலு முதலாம் மாணவர், அத்தாலிபத்துல் ஊலா முதலாம் மாணவி.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மற்றதுக்கெல்லாம் அத்தானி அதர்சு தானி. இதுவே பெண்பாலாக இருந்தால் அத்தாலிபத்து தானியத்து, அத்தாலிபத்து தாலிசத்து என்று சொல்ல வேண்டும். அவ்வளுக்கு மட்டும் அவருடைய அன்னத் என்ன?
أولى.
ஊலா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன் அத்தில் அஸ்மா அல் ஆத்தியத்த, வரக்கூடிய பெயர் சொற்களை நீ நஅத்தாக ஆக்கு. பில் அததி தர்தீபி அல் முஷ்தக்கி மினல் அததில் மத்கூரி அமாம குல்லி வாஹிதின் மின்ஹா. பின்னால் வரக்கூடிய உதாரணங்களில் ஒவ்வொன்றுக்கு முன்னால் கூறப்பட்டுள்ள இந்த எண்களிலிருந்து எடுக்கப்பட்ட பிளந்தெடுக்கப்பட்ட தர்த்தீபுடைய எண்களை கொண்டு இந்த வார்த்தைகளுக்கு அந்த தர்த்தீபான எண்களை நஅத்தாக கொண்டு வர சொல்றாங்க. மன்ஊத், நஅத் மன்ஊத்துன்னு சொல்றோமா இல்லையா? மன்ஊத்தாக கொண்டு வர சொல்றாங்க. சரிங்களா? உதாரணமாக அல் யௌமு தாமினு, எட்டாவது நாள் என்பதை போல. அதே போல சொல்லுங்க, படிங்க. அல் யௌமு தாமினு, அத்தாமினு. எழுதணும், நோட்டில் எழுதுங்க ஷேக், ஒரு வீட்டில் போய் தாமினு. அடுத்து
الطالب الثالث.
சாலிசு.
الدرس العاشر. الصفحة التاسع.
தாசிஅத்து பெண்பால்
جزاك الله خير.
தாசிஅத்து, தாசிஅத்து என்று எழுதணும். அடுத்து
الجزء الأول.
அவ்வலு.
في السنة الرابع.
في السنة الرابعة.
الطالبة السادسة. البيت السابع. الغرفة الخامسة. الجزء الثاني.
ثانية. அடுத்து யுவஜ்ஜுஹுல் முதர்ரிசு, ஆசிரியர் முன்னோக்கி கேட்பார். இலத்துல்லாபி, மாணவர்களிடம். அஸ்இலத்தன், வினாக்களை. முகவ்வனத்தன் மின் அலைச கதாலிக், அலைச கதாலிக் என்ற வினாக்களை அலைச கதாலிக் என்ற வார்த்தையின் மூலமாக உருவாக்கப்பட்ட வினாக்களை மாணவர்களை பார்த்து ஆசிரியர் கேட்பார். ஃபயுஜீபு அலைஹா அத்துல்லாபு பி பலா, மாணவர்கள் பலா என்ற வார்த்தையை கொண்டு அந்த வினாக்களுக்கு பதிலளிப்பார்கள். நஹு உதாரணமாக, அன்த மினல் ஹிந்த், நீ இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்றாய். அலைச கதாலிக், அவ்வாறு இல்லையா? பலா, ஆம். அன மினல் ஹிந்த். அது போல அந்த மரீதுன், நீ நோயாளி. அலைச கதாலிக், அவ்வாறு இல்லையா? பலா, ஆம், நான் அன மரீதுன், நான் நோயாளியாக இருக்கின்றேன். இது போல பல வினாக்களை ஆசிரியர் மாணவர்களை பார்த்து கேட்பார். மாணவர்கள் அதற்கு பலா என்ற வார்த்தையை கொண்டு பதில் சொல்லுவாங்க. அடுத்து ஐயுஹுமா, இந்த இரண்டில் எது என்ற இந்த வார்த்தையை கொண்டு யுஷீருல் முதர்ரிசு இலா தாலிபைனி, இரண்டு மாணவர்களை ஆசிரியர் சுட்டி காட்டுவார். வயகூலு, அவர் கூறுவார், ஹாதானி தாலிபானி, இந்த இரண்டு மாணவர்கள். ஐயுஹுமா அத்துவல், இந்த இருவரில் யார் மிக நீளமானவர், உயரமானவர், உயரம். அதே போல வயிலா கிதாபைனி, இரண்டு புத்தகங்களை சுட்டி காட்டி வயகூல் ஆசிரியர் கேட்பார், ஹாதானி கிதாபானி, இந்த இரண்டு புத்தகங்கள், ஐயுஹுமா அஜ்மல், இந்த ரெண்டுல எது மிக அழகானது? மகாகதா. இதே போல ரெண்டு பொருட்களை சுட்டி காட்டி ஐயுஹுமா, ஐயுஹுமா அஃதல், ஐயுஹுமா அஹ்சன், ஐயுஹுமா அஜ்மல், ஐயுஹுமா அத்வல், ஐயுஹுமா அக்ஸர் என்ற வினாக்களை மாணவர்களை பார்த்து ஆசிரியர் கேட்பார். மாணவர்கள் அதற்கு பதில் சொல்வாங்க. இது ரொம்ப ஒரு அழகான மொழி பயிற்சியாகும். இப்போ இந்த பாடத்தை மாணவர்களுக்கு முன்னால அல்லது மாணவியர்களுக்கு முன்னால நடத்தும் போது ஆசிரியர் அரபியிலேயே அந்த மாணவ மாணவிகள்கிட்ட பேசி பயிற்சிகளை கொடுப்பாங்க. ரொம்ப பயனுள்ள ஒரு பயிற்சி. இதோட நாம முடித்துக் கொள்ளலாம். அல் கலிமாத்துல் ஜதீதத்து, புதிய வார்த்தைகள். அர்த்தம் படிங்க.
மஹ்ஜஉன் ஜம்உஹு மஹாஜிஉ. தெரியல மஹ்ஜா.
மஹ்ஜஉன்னா விடுதி, ஹாஸ்டல். அதனுடைய பன்மை மஹாஜிஉ, விடுதிகள்.
கௌகபுன் நட்சத்திரம், ஜம்உஹு கவாகிபு நட்சத்திரங்கள். வாசிஉன் விசாலம், விசாலமானது. ஃபரீகுன்
பிரிவு,
பிரிவு. ஜம்உஹு ஃபுரகாஉ பிரிவுகள். ஷகீகுன் தோழன்,
பிரிவினர்கள். ஷகீகுன்
நண்பன், தோழன்.
ஷகீக்
இதா உடன் பிறந்த சகோதரர்.
உடன் பிறந்த சகோதரர். அஹுன்னா சகோதரர், ஷகீக்னா உடன் பிறந்த சகோதரர்.
ஷகீக்னா உடன். ஜம்உஹு அஷிகாஉ சகோதரர்கள். சமனுன் விலை. ஆலம் ஆலமு உலகம்.
உலகம்.
ஷஹீருன்
ஃபேமஸ், பிரபல்யமானவர்.
ஷஹருன் மாதம். ஜம்உஹு ஷுஹூருன் அஷ்ஹுருன். லாஇபுன் ஜம்உஹு லாஇபூன.
என்ன அர்த்தம்?
விளையாடுகிறான், விளையாடுபவன்.
விளையாடுபவன்.
லாஇபுன் விளையாடுபவர்கள். ஃபில் மனாமி
தூக்கத்தில்.
தூக்கத்தில். அல் அஸ்ஹரு ஜாமிஅத்துல் அஸ்ஹர்.
ஜாமியா அஸ்ஹர், ஜாமியாத்துல் அஸ்ஹர், அஸ்ஹர் யூனிவர்சிட்டி. இன்றைய வகுப்பில் நாம்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல் ஆததுல் முரக்கபை பார்த்தோம். அல் ஆததுல் முரக்கப் 11லிருந்து 19 வரைக்கும் உள்ள இந்த எண்களுக்கு அல் அததுல் முரக்கபு என்று சொல்லப்படும். அதுக்கடுத்து அல் ஆதது அத்தர்தீபியு, வரிசையை அடையாளப்படுத்தக்கூடிய எண்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இதனுடைய பயிற்சிகளையும் இன்றைய வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இதையெல்லாம் எழுதி பாருங்க, படியுங்கள். அல்லாஹ் அருள் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நான்காவது பாடத்திலிருந்து நாம் பார்க்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.